விஜயநாராயணர் கோயில் என்று முன்னர் அழைக்கப்பட்ட சென்னகேசவர் கோயில் ஹொய்சாள பேரரசின் தலைநகரமாக விளங்கிய பேலூரில் யாகாச்சி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. சென்னகேசவர் என்பது அழகிய கேசவர் என்று பொருள்படும். இது இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் ஹாசன் மாவட்டத்தில் ஹாசன் நகருக்குள் 40 கிலோமீட்டர் தொலைவிலும் பெங்களூரிலிருந்து சுமார் 220 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. பேலூர் பேசாளர் கட்டடக்கலை பாணியில் அமைந்த பல சிறப்பு வாய்ந்த கோயில்களுக்கு புகழ்பெற்ற இடமாகவும் வைணவர்களின் யாத்திரை இடமாகவும் விளங்குகிறது. இந்த கோயிலின் வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இக்கோயிலானது 1117ஆம் ஆண்டு ஹொய்சாள மன்னனான விஷ்ணுவர்தனால் கட்டப்பட்டது. இம்மன்னன் பஞ்ச நாராயண ஆலயங்களை அமைத்தவர். கோயிலின் மூலவரான கேசவ நாராயணன் பீடத்தின் உயரத்தையும் சேர்த்து 15 அடி உயரம் கொண்டவர். சென்னகேசவர் பெண் உருவில் காட்சி தருகிறார். இந்த கோயிலின் மையப்பகுதியில் சென்னகேசவர் கோயில் கிழக்கு நோக்கியபடி உள்ளது. அருகிலேயே சௌமியா தாயார் மற்றும் ஆண்டாள் தாயாரின் ஆலயங்களும் அமைந்துள்ளது. இந்த கோயிலின் பகுதியில் இரண்டு பழமை வாய்ந்த தூண்கள் உள்ளன. அவை ஒன்று விஜயநகர காலத்தையும் மற்றொன்று போசலர் பேரரசின் காலத்தையும் குறிப்பிடும் வகையில் அமைந்துள்ளது. கோயிலின் நுழைவாயில் மற்றும் மேற்கூரையானது பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. இங்கு மூலவரின் சன்னதிக்கு இருபுறங்களிலும் விஷ்ணுவின் சிலை அமைக்கப்பட்டு தத்ரூபமாக காட்சியளிக்கிறது. பார்ப்பதற்கே பிரம்மாண்டமாக இருக்கிறது. அடுத்ததாக நாம் பார்ப்பது மூலவரான கேசவநாராயணன் பெண் உருவில் காட்சியளிக்கிறார். இங்குள்ள தூண்களில் சாமி சிலைகள் வடிவமைக்கப்பட்டு பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது.